ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் தண்ணி குழம்பு செய்ய போகிறோம். மசாலா அரைச்சி விட்டு நல்லா கம கமன்னு ஒரு வாசனையோட காரசாரமான சிக்கன் தண்ணி குழம்பு நல்லா ருசியாக செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஊற்றும் போதும் நமக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சிக்கன் தண்ணி குழம்பு செய்ய முதல்ல ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். வானல் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, கல்பாசி, 2 பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கூடவே 2 வரமிளகாயும் சேர்த்துக்கிறேன். 2 ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு முழு பூண்டு உரித்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு இஞ்சி, பூண்டை விட இஞ்சியோட அளவு கொஞ்சம் கம்மியாக இருக்கட்டும். 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதங்கி வந்தவொடனே ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, ஒரு ஸ்டார் தாளிப்புக்கு சேர்த்துக்கிறேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா அரைச்சி சேர்க்குறதால நமக்கு சுவை கூடுதலாகவும் இருக்கும், அதே சமயம் நல்ல கம கமன்னு வாசனையாகவும் இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருப்பேன் நான். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 2 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வெந்து வரட்டும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதிலே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து வந்த உடனே நம்ம சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1 கிலோ அளவு சிக்கன் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். சிக்கன் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன்லேயே நிறைய தண்ணி வரும், அதனால் நல்லா கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் இப்படி பண்ணலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கு இட்லிக்கு பண்ணும்போது இதில் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி விட்டுக்கோங்க. கறியை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தான் இது, எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். நான் ஒரு 3 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மசாலா அரைச்சோம் இல்லைங்களா, அதை நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதோட நல்லா கலந்து விட்டுருங்க.
இந்த மசாலா சேர்த்து கலந்துட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு தொக்கு மாதிரி கூட பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி மசாலா அரைச்சி விட்டிங்கன்னா தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு கரெக்டாக வரும். இப்போ நம்ம தண்ணியாக செய்ய போகிறோம். அதெல்லாம் தண்ணி விட்டுக்கிறேன். மிக்சி ஜார் கழுவின தண்ணி இன்னமும் நான் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே தட்டு போட்டு விட்டுடலாம். நல்லா குழம்பு கொதித்து வரட்டும். ஒரு 20 நிமிஷம் போதும், நல்லா வெந்துடும் சிக்கனு. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுடலாம். போட்டுட்டு தட்டு போட்டு வச்சுருங்க. சிக்கன் சேர்த்து இப்போ ஒரு 1/4 மணி நேரம் ஆகிருக்கும். மேலும் ஒரு 20 நிமிஷம், மொத்தமாக ஒரு 20-25 நிமிஷம் போதும். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். மிளகாய் தூள்லாம் பச்சை வாசனை போனாலே போதும், சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த டைமில் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். நல்லா தண்ணியாக இருக்குது பாருங்கள். தண்ணியாக இருந்தாலும் நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. இதோட ஒரு கொத்து சேர்த்துட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். நல்லா அட்டகாசமான சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தோடு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். காரசாரமாக இருக்கும். அப்படியே மிளகு காரம்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். சிக்கன்லேயும் நல்லா உப்பு காரம்லாம் ஏறி நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.